வணக்கமுங்க, நான் உங்கள் கொங்கு பொண்ணுங்க. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சர்க்கரை மரபினர் கொங்கு இருபத்தி நாலு நாட்டு வேளாள குடிமக்களுக்கு தலைவராக பட்டம் சூடி வாழ்ந்து வராங்க. ஆனூர் சர்க்கரை வழி வந்தவங்க ஈரோட்டிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நத்தக்காரையூரில் வாழ்ந்து வராங்க. அதுக்கப்புறம் இவங்க வம்சத்தில் இருக்கிறவங்கெல்லாம் காரையூர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வடக்கில் நொய்யல் ஆற்றின் தென்கரையில் உள்ள பழைய கோட்டையில் வாழ்ந்து வராங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை என்னும் குலப்பேரும் உத்தம காமிண்டன் அப்படிங்கிற பட்டப்பேரும் வழி வழியாக வருது. ஆனூர் சர்க்கரை மரபில் வந்தவர் தான் கொன்றவேர் சர்க்கரை மன்றாடியார். இவர் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சில் பட்டத்துக்கு வந்து ஆட்சி நடத்தி வராரு. இவரை பார்த்தீங்கன்னா சிறந்த தமிழ் அறிவுடையவர். அது மட்டும் இல்லாமல் தமிழ் புலவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து தமிழ் வளர்த்து வராரு. சர்க்கரை மன்றாடியார் குடிமக்களிடம் அன்பும் ஆதரவும் விருந்தோம்பல் என்னும் தமிழர் தனி பண்பாட்டுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குறாரு. இவருக்கு ரெண்டு மனைவிகள் இருக்கிறாங்க. ஆனால் குழந்தைகள் இல்லை. சொந்தக்காரங்களோட ரெண்டு குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து வராங்க. அதில் மூத்தவரோட பேர் சேனாபதி, இளையவரோட பேர் ரத்தினம். இவங்க கல்யாண வயசு வந்தோடனே மாமா பொண்ணுகளை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. சேனாபதி சர்க்கரை மன்றாடியார் ஆனூர் பட்டக்காரராகிறாரு. ரத்தனசாமி சர்க்கரை ஆனூருக்கு மேல்புறம் உள்ள மேலப்பாளையம் என்னும் ஊரில் வாழ்ந்து வராரு. இவருக்கு தான் குழந்தைசாமி, தீர்த்தகிரி, தம்பி கிலோத்தார், குட்டிசாமி என்று அஞ்சு ஆண் குழந்தைகளும் பர்வதம் அப்படிங்கிற பெண் குழந்தையும் பிறந்தாங்க. தமிழர்கள் என்றுமே மறக்க முடியாத ஆண்டாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் தான் நம்ம தீர்த்தகிரி பிறந்தார். தீர்த்தகிரி தான் நம்மள பல பேருக்கு குலதெய்வமாக இருக்கிற தீரன் சின்னமலை.